வணக்கம். இன்னைக்கு ஒரு குட்டி கதை சொல்ல வந்திருக்கிறேங்க. ஒரு வியாபாரி வந்து தன்னுடைய தொழிலில் வந்து ரொம்ப நஷ்டம் அடைஞ்சிட்டாரு. அந்த மாதிரி நஷ்டம் அடைஞ்சோன்னு அவரால் தாளவே முடியல. ஒரு சாயந்தர பொழுது அவரோட கடைக்கு வெளியே வந்து ஒரு ஸ்டூல் போட்டுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்தார். அப்போ அவர் கடைக்கு ஒரு 2-3 கடை தள்ளி எதிர்க்க ஒரு குப்பை தொட்டி இருந்துச்சு. அது ரொம்ப பெரிய குப்பை தொட்டி, அந்த சந்துக்கே அதுதான் குப்பை தொட்டி. அப்போ வந்து அவர் வந்து அந்த குப்பை தொட்டியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தார். அந்த குப்பை வந்து நிரம்பி வழிஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த குப்பையில வந்து மேலக்க பேப்பருங்கள்லாம் இருந்துச்சு. அப்போ ஒருத்தர் ஒரு கோணி மூட்டையோட வந்து அந்த பேப்பர்களெல்லாம் எடுத்துக்கிட்டு போனார். ஒரு 10 நிமிஷம் கழிச்சு அந்த குப்பை தொட்டி உள்ள கையை விட்டு ஒருத்தர் வந்து பாட்டிலுங்களெல்லாம் எடுத்துட்டு போனார். அதே மாதிரி ஒரு கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த குப்பை தொட்டி உள்ள பிளாஸ்டிக் பிளேட்ஸ், பிளாஸ்டிக் டப்பாங்க, இந்த பிளாஸ்டிக் பொருட்கள்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் வந்து ஒருத்தர் கோணி பையில வந்து எடுத்துட்டு போனார். இந்த குப்பை தொட்டியோட ஒரு பகுதியில வாழை இலைகள்ல மிச்சம் மீந்த சாப்பாடுகள் இருந்துச்சு. ஒரு விசேஷ வீடு போட்டிருக்கிறாங்க மிச்சம் மீந்த சாப்பாடை. அதை வந்து ஒரு நாய் வந்து சாப்பிட்டு அதோட பசியை ஆத்திக்கிட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு அவர் பார்த்துக்கிட்டே இருந்தார் அந்த குப்பை தொட்டியில இன்னும் யாரெல்லாம் வராங்கன்ட்டு. அப்ப கடைசியா வந்து ஒரு மாடு வந்து அந்த பச்சை வாழை இலைய சாப்பிட்டு தன்னுடைய பசியை ஆத்திக்கிச்சு. இதெல்லாம் வியாபாரி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. வியாபாரிக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. என்ன எண்ணம்னா, ஒரு சாதாரண குப்பை தொட்டி, இந்த குப்பை தொட்டியால எத்தனை பேர் பிழைக்கிறாங்க, எத்தனை பிராணிகள் உயிர் வாழுது. அப்போ இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெரிய பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்துல நம்ம வந்து பிழைக்க முடியாதா? இந்த உலகத்துல பிறந்த அத்தனை பேருக்குமே ஒரு வாழ்க்கை இருக்கு, பிழைப்பு இருக்குங்க. ஆனா நம்ம வந்து யோசனை பண்ணி தன்னம்பிக்கையோட முயற்சி பண்ணாதான் நம்மளால நம்ம வாழ்க்கையை வழி நடத்திக்கிட்டு போக முடியும். அன்னில இருந்து அந்த வியாபாரி நம்பிக்கையோட உழைக்க ஆரம்பிச்சாரு. அவருடைய வியாபாரத்தை பெருக்கிக்கிட்டே போனாரு, நல்லா வாழ ஆரம்பிச்சார். இந்த கதை நான் எதுக்கு சொன்னேன்னா, எத்தனையோ பேர் வந்து வாழ்க்கையில வந்து வியாபாரங்கள் தோல்வி அடைஞ்சு இனிமேல் நம்ம எதுவுமே செய்ய முடியாதுன்னு துவண்டு உட்காந்துருவாங்க. அந்த மாதிரி நபர்களுக்கான கதை. உங்களால எல்லாமே முடியுங்க. நன்றி, வணக்கம்.